இன்னைக்கு ஒரே பார்ட்டி தான். இன்னைக்கு ஒரே கெவுக்கா கெவுக்குறோம். மதனை கூட்டிட்டு போய் மாப்பிள்ளைய முத என்னன்னு பாப்போம் முத.
ஓ மச்சான், மச்சான் சும்மாதான் மச்சான் உட்காந்துருக்கேன்.
நீ என்ன இங்க உக்காந்துருக்க? வாயா.
எங்க மச்சான் கூப்பிடுறா?
ஓ உனக்காக வரையா வா, பார்ட்டி வா, மாப்பிள்ளை பண்ற வா.
எங்கேயா கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? வீட்டுல ஒரே பொண்டாட்டி வேற இருக்கா.
ஏன் கூப்பிட்டாதான் வருவியோ? எந்திரிச்சு வாயானா.
யோ நீ வந்ததுல இருந்து அவன் என் செருப்பால அடிப்பாயா?
ஏதோ அப்புறமா வாங்கிக்க, ஏறி வாயா நீ.
சரி சரி, கொஞ்சம் முன்னாடி போய் நில்லையா, நான் வாரேன் போ. கொஞ்சம் முன்னாடி நில்லு.
ஏய் வேமா வந்துரு மாப்பிள்ளை.
போலாம் மாப்பிள்ள, போலாம் மாப்பிள்ள, சீக்கிரம் மாப்பிள்ள.
ஓ அவங்கெல்லாம் எங்கயா இருக்காங்க?
எல்லாம் மேல சாவடியில உட்காந்துருக்காங்க மாப்பிள்ள.
யார் யார் இருக்காங்க அங்க?
நம்ம இளையராஜாவும் ஆதியோ
இளையராஜா வந்துட்டாப்லையா?
வந்துட்டாரு வந்துட்டாரு. இன்னைக்கு செம்ம மஜாய் தான்
ஆதி இன்னைக்கு ஒரே மஜாதான் வா.
மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள இன்னைக்கு என்ன பிராண்ட் வாங்கலான்னு?
ஓ இன்னைக்கு ஒரே பார்ட்டி தான் வா. பேசாம நான் மாப்பிள்ளை நீ என்ன நினைச்ச இன்னைக்கு? அன்னைக்கு சங்கட்டமா பேசிட்டல, இன்னைக்கு பாருமா என்ன இது பண்றேன்னு. எங்க சாவடியா?
எல்லாம் இந்த நாய் சாவடியில தான் இருக்காங்க.
அந்த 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 உட்காந்துருக்காங்க பாரு.
அவனே தான் நான் செய்யறது. ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேங்காங்க.
இன்னைக்கெல்லாம் போனே பண்ணவே கூடாதியா. இதேன் சொல்லாம கொடுத்துட்டு வந்தேன், வாங்கி வச்சுருக்கேன் கேக்குற.
ஏய் என்ன மச்சி, உட்காரு உட்காருயா, உட்காரு உட்காரு.
என்ன மச்சி, எங்களெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா? விட்டுட்டு வந்துட்டீங்க பாத்தியா?
ஏய் ஆதி,
என்னையா நீ எங்களெல்லாம் கூப்பிட மாட்டா, விட்டுட்டு வந்துட்டீங்க.
ஏ அதான் பாத்துட்டேல, அப்புறம் என்ன?
வாடா வாடா, டேய் உட்கார்றா உட்கார, ஏய் இங்க உட்கார்றா.
போயாயோ சும்மா விட்டுட்டு வந்துட்டு. சரி என்ன ஒரு கையை போடுங்க.
என்ன எப்போ ஆரம்பிச்சு ஒரு கை போடுங்க போடுங்க.
போடுங்க.
ஆமா
டேய் வந்துட்டான். ஏய் மாப்பிள்ளைக்கு அதை போட்டு விட்றா, போட்டு விட்றா.
போடுங்க போடுங்க போடுங்க.
இந்த போட்டு விட்டுருவோம்.
ஏய் ஏதாச்சும் ஒண்ணு
எடுங்க எடுங்க.
ஏ என்ன வாங்கி வச்சிருக்கீங்களா இல்லையா?
வாங்கி வச்சிருக்கியா? வாங்கி வச்சிருக்கு.
ஏய் ஒழிச்சு தன்ற
ஏய் அதெல்லாம் குடிக்க கூடாதுயா, சொன்னா கேளுங்கய்யா.
ஏய் என்னையா
வேற வேற
அதெல்லாம்
நீ
பங்கு என்ன பங்கு
வேண்டாம்யா,
குடிச்சிருக்கியா முன்ன பின்ன?
சும்மா இடியா.
அதெல்லாம் குடிக்க கூடாதுயா, வேண்டாம்யா, அது
ஐயோ என்ன நீ வேற என்ன
இரு தம்பி, இரு தம்பி.
தப்பு.
ஒரு நாள் என்னமோ பண்ண எடியா நீ போயிடியா.
மச்சி வேணாயா?
வேண்டாம்யா, சொன்னா கேளுங்க,
செடியப்பா
ஏய்
வேணாம்.
டேய் ஒரு நாள் குடிச்சு
விட்றா விட்றா டேய்.
ஒரு நாள் இல்ல நோரு.
பாரு.
ஏதோ பண்றதுக்கு நீ இப்படி
ம் இந்தா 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 ஒரு பேட்டு அடியா அடியா, சும்மா அடியா முக்கியம்.
தனியா
ஓ அடி.
ஐயோ வேண்டாம்யா, சொன்னா கேளுங்க, குடிக்காதீங்க.
ஏய் அடியா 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 அடிச்சியா?
ஏ அவ்வளோ
தனியா.
ஏய் நீ கொஞ்சம் அட்றா.
காட்டாமலாம் இல்லப்பா. நீ என்ன
ஏய் தம்பி அட்றா
அவனுக்கு கொஞ்சம் குர்றா, அவனுக்கு கொஞ்சம் குர்றா.
விட்றா.
டேய் குர்றா.
ஏய்
வேண்டாம்யா, எனக்கு
ஏய்
கொஞ்சம்டா.
டேய்
அடியா
ஏய் ஏய்
வேணாம் வேணாம் வேணாம்.
டேய்
ஏய் நீ கொஞ்சோட குடிச்சு
நீ வேற.
குடிக்க மாட்டோம்யா, வேண்டாம்யா,
பாரு.
ஐயோ அடியா இந்த ஒரு நாள் அடியா அடியா.
ஏய் கொஞ்சம். ஏய் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான்டா.
ஏய் சும்மா குடியா
வேண்டாமியான்னு நினைக்கிறேன்.
ஏய் ஒண்ணும் பரவாயில்ல, கொஞ்சம் ஃபர்ஸ்ட் தடவை அப்படித்தான் இருக்கும்.
நீ அடியாப்பா. ஏய் சும்மா ஏய்
இது வரைக்கும் நான் குடிச்சது இல்ல.
குடிச்சா மனசு நிம்மதியா இருக்கும்.
ஜாலி பண்ண நிம்மதியா இருக்கும்.
எத்தனை தடவை
ஒரு தடவை குடிச்சு
நீ என்ன
பாக்குறேன்.
பாருடா, குர்றா.
நீ குடிச்சு பாரு.
கொஞ்சம் குடி.
ஏய் மாலந்துகிட்டு
ஏய்
ஐயோ இது இஷ்டமே இல்லையா, வேண்டாமியா,
இருக்க மூக்க மூட்ட அடியா.
கொஞ்சம்டா கொஞ்சம்டா.
ஐயோ மூக்க மூட்ட
டேய்
வேண்டாமியா, வேண்டாம்
அடியா நீ. அது ஃபர்ஸ்ட் டைம் அப்படித்தானே இருக்கு.
அட்றா அட்றா. ஏய் ஏய் நீ கைய போடுற, நீ கைய போடுற, அவன் அடிப்பான்டா, விட்றா.
அடியா நீ வேற. சரி
வேண்டாமியா, எனக்கு
ஏய் அட்றா அட்றா.
இந்த போடியா.
ஏய் அதை எடுறா எடுறா,
ஏய்
ஏய் மச்சான் நீ சீட்டை போடாத, அடிப்பான்.
கைய போடுறா.
இங்க வரு லைட்டா குடி, அப்புறம் அதுவா
அடிப்பான்டா அடிப்பான்டா. நீ சீட்டை போடுறா சீட்டை போடுறா.
அப்புறம் அதுவா ஏறு.
இறங்கிரும்.
ஏய் மச்சான் என்ன மச்சான் நீ
இது கொஞ்சம் இழு.
இது மாதிரி குடிச்சது இல்லையா, சொன்னா கேளுங்கய்யா.
இங்க வரு மெல்லூடா போகும்.
பங்கு
நீ ஒண்ணும் இல்ல, அப்படியே அழகா போகும், தேனு மாதிரி போ.
குடி மச்சி குடி மச்சி குடி மச்சி. டேய்
அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா
ஐயோ அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்,
இல்லையா இது
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏய்
மெல்லூடா போகும். இதுக்கு போயிட்டு இந்த குதி குதிக்கிற இந்த மச்சி நீ இழுத்துரு டக்கு டக்குன்னு.
அவ்வளவுதான்யா அவ்வளவுதான். முடிச்சு விடு.
விட்றா விட்றா விட்றா. அட்றா அட்றா.
இதுக்கே வா.
இந்த போடு போடு. இல்லையா
ஆளுக்கு ஆளு
போடுறா போடுறா போடுறா.
விளையாட்டு நிறுத்திட்டீங்களா ஐயா?
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்டா. சரி மிஸ், சரி மிஸ். என்ன மிஸ் என்ன மச்சி?
ஏய் என்ன என்ன? ஏய் ஒரு பேட்டு எப்படி ஆடுவாங்க?
ஏய் இவங்கள வச்சு குடிக்க வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
என்னய்யா
தூக்குடா.
சரி மச்சி.
ஏய் தூக்குடா. ஏய் எந்திரா.
ஐயோ
ஏய்
ஏய் என்னய்யா
இப்படியாடா மட்டையா?
என்னங்கடா இப்படி இருக்கீங்க? எந்திரிங்கடா.
ஏய் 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 இவனை கூட்டு போடா.
உங்களை வச்சுதான்டா பார்ட்டி பண்ணணும்.
ஏய் இவனை கூட்டு போடா.
சரியா சரியா
அவனுமா மட்டையா? கூட்டு போடா.
சரியா.
டேய் இவனை கூட்டு போடா. என்னையா இப்படி முறைக்க ஒரு பக்குக்க? ம்
ஏய் தள்ளாடாம வாயா. நீ போறத பார்த்தா வீட்டை நான் மாட்டி.
ஏய் வீட்டு தள்ளாடாம போயா.
ஏய் நீ கூட்டு போன வண்டி எடுத்துட்டு வரேன் பின்னாடி.
ஏய் அவனை கூட்டு போடா.
வண்டி பாத்து போடா போ வீட்டுக்கு போ.
ஏய் வாடா வாடா. உன்னை அடிச்சா.
ஏய் பார்த்து கூட்டு வாடா.
வரண்டா.
ஏய் என்னடா?
ரெண்டு இதுக்கே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க.
ஏடா இன்னைக்கு மட்டை ஆயிட்டியா?
ஏய்
எப்ப பார்த்தாலும் குடி குடி குடி. உன் ஓனர் வேற வேலையை விட்டு தூக்கு.
ஏய் நீ போடா நீ போடா. ஏய் நீ போடா.
இது அம்மா என்ன சொல்றேன் ஏசப்பா, இவங்களை நீங்க தான் காப்பாத்தணும்.
ஏய் நீ போடா. ஏய் நீ போடா நீ போடா போடா போடா.
போடா டேய் போடா
என்ன போடா
சொல்லிட்டான்.
உட்காரு உட்காரு உட்காரு.
ஏய்
நீ போடா
போமா.
வாடா.
பத்திரமா போடா. டேய்
இன்னொன்னு இன்னொன்னு இருக்குடா. ஏய் வாடா. டேய் ஏய் வண்டியை நிறுத்துடா.
ஏய் ஏய் இல்ல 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 இல்ல
டேய்
ஏய் வாடா அடிச்சு
மச்சான். ஏய்
வண்டியை
போடா
இல்ல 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 இல்ல
நிறுத்து. இல்லையா?
வாயா, ஏய் வாடா, ஏய் வா மச்சி.
ஏய் ஏய் ஏய், எல்லாம் எல்லாம் ஃபுல்லாயிருச்சு.
என்ன என்னக்கே ஓடுறா?
வா, ஏய் வா,
ஏய் ஏய்,
ஏய் வாடா,
ஏய் நீ வாடா, ஏய்
அவன் பொண்டாட்டி அப்புறம். ஏய் உக்காரு மச்சான்.
ஏய் உன் பொண்டாட்டி பாத்துக்கிறாரு.
ஏய் வா மச்சான், என்ன மச்சான் நீ?
ஏய் வாடா, டேய்
வாடா.
ஏய்.
டேய் ராக்கி, ஏ அங்க போன காரியம் என்னாச்சுடா? பைசா கொடுத்தாரா கொடுக்கலையா? ஆ? நாளைக்கு அவங்கள டாக்குமெண்ட்ஸ் அவனே தூக்கிட்டு நாளைக்கு வீட்டுக்கு வந்துருதா, சரியா? ஆ? டேய் கதிரை, அங்க என்னடா பண்ற?
ஐயா. இந்த இருக்கியா?
தூங்கிட்டா இருக்க?
இல்லையா?
அந்த கோவிந்த வாரவன என்னாச்சுடா?
வாரேன்னு சொன்னாங்கய்யா.
எங்கடா அவன?
நான் வந்துக்கிறேன்னு சொன்னாங்கய்யா.
சரி வாடா, ஆபீஸ் போவோம்.
சரியா.
என்ன காரியம் முடிஞ்சுல? சரி, எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் டாக்குமெண்ட்லாம் முடிச்சுட்டு எல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துருங்க. என்ன?
ஐயா, இந்த குழந்தை வந்துட்டாருயா.
ம், எங்கயா அவன?
இந்த வந்துட்டாருயா.
என்னடா 3 நாளைக்கு முன்னாடியே வர்றோம்னா 3 லட்ச ரூபா வாங்கிட்டு இப்ப 5 லட்ச ரூபா வட்டியோட ஆச்சு. நாளைக்கு வந்து கொடுக்கல, வீட்டுல இருந்து எல்லா சாமானையும் தூக்கிட்டு வந்துரு.
ஐயா
டேய் ஆளுகளை விட்டுறணும், விட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துடணும்.
ஐயா. சரியா.
கொஞ்சம்
சரி ஆட்டியா ஆட்டியா.
என்ன உனக்கு எத்தனை நாள் டைம் கொடுக்க?
டைம் கொடுங்கய்யா.
டைம் டைம்னு கேட்டுக்கிட்டே இருக்க. நாளைக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு
இந்த
சரியா சரியா.
நேரா வீட்டுக்கு வந்துடணும்.
ஒரு தாரம் டைம் கொடுங்க.
சரி ஆட்டியா. சரி
ஒரு தடவை மன்னிப்பு இல்லையா? போயா, போ போ போ. டேய் ஆளுகளை விட்டுறா.
ஐயா. சரியா.
பிரேஸ் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா
நல்லா இருக்கும் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா? என்ன என்ன ஒரு மாதிரி வருத்தமா இருக்கீங்களா என்ன?
அதான் கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தேன் பிரதர்.
ஆ
அது இப்போ வட்டியோட 5 லட்ச ரூபா ஆகிப்போச்சு.
ஆ
ரொம்ப மிரட்டுறாங்க.
ஆ
ஜாமான்லாம் எடுத்து வெளியே போட்டுறேன்னு சொல்லுதாங்க.
ஜாமான்லாம் எடுத்து வெளியில் போட்டுருவோம்னு அசிங்கப்படுத்திடுவோம்னு
ஜீசஸ்.
அதான் சங்கடமாக வாரம் மனசு வேதனையாக இருக்குது.
சொல்கிறாங்க. 5 லட்ச ரூபாய் எப்படி கட்டணும்னு எங்களுக்கு தெரியல.
ஆ
இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நாங்கள் எப்படி கட்ட போகிறோம்னே தெரியல.
ம்.
அதான் இப்போ வந்து கேட்குறோம்.
நீங்க வந்து ஏசப்பாவை நம்புங்க. கர்த்தர் மேல உங்க பாரத்தை வைங்க. ஏசப்பா சொல்ற, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே என்னிடம் வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்னு சொல்றாரு. உங்க வருத்தத்தை எல்லாம் ஏசப்பா மேல வச்சிடுங்க. அவருக்கு ஏசப்பா கிட்ட எல்லாத்தையும் உங்க இருதயத்தை ஊற்றும் பொழுது அவர் இந்த காரியத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு ஆசீர்வாதமா மாற்றுவார். வேதத்துல சொல்லுது, நீயோ கடன் வாங்க மாட்ட, நீயோ கடன் கொடுப்ப அப்படின்னு வேதத்துல சொல்லுது. கர்த்தர் இந்த கடன் பிரச்சனை எல்லாம் அதுல இருந்து உங்களை மீட்டு ஆசீர்வதிக்கும்படியா ஏசப்பா இருக்கிறாரு. ஏசப்பாவை பிடிச்சிக்கோங்க. அவர் சமூகத்துல எல்லாத்தையும் நீங்க வைங்க. அதை கர்த்தர் உங்களுக்கு வெற்றியா மாத்துவார். சரிங்களா பிரதர்? ஏசப்பாவை நம்புங்க. சரி.
சரி.
ஏசப்பா ஆண்டவரே கர்த்தாவே என்று ஆண்டவரே எங்கள் கடன் பாரங்களையெல்லாம் தீர்க்க ஏசப்பா நீங்க ஒரு அற்புதத்தை செய்யும்படியா கெஞ்சி கேட்குறோம் சுவாமி. நாங்கள் செய்த தவறுகள் குற்றங்களை எல்லாம் மன்னித்திருங்க ஏசப்பா. எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருங்க. நாளைக்கு வந்து அவர் மனதில் ஒரு இரக்கத்தை எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா நாளைக்கு ஆண்டவர் அந்த கடன் ஆண்டவரை ஏசப்பா எங்களை அசிங்கப்படுத்தி விடாதபடிக்கு ஏசப்பா நீர் அந்த மனுஷன் மூலியமாய் ஒரு தயவை எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
கர்த்தாவே ஏசப்பா, இக்கட்டு நேரத்தில் என்னை கூப்பிட்டு நான் விடுதலை ஆக்குவேன்னு சொன்னது போல ஆண்டவரை கர்த்தாவே, எங்களுக்கு ஒரு அற்புதத்தை இந்த ஜனங்கள் மத்தியில நாங்க வெக்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரை நீர் ஒரு அதிசயத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. இரக்கம் செய்யுங்க கர்த்தாவே, எங்களுக்கு இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. ஸ்தோத்திரமா.
ஹலோ கோவிந்தா.
ஐயா சொல்லுங்க.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கும் ஐயா.
ம்.
ஐயா சீக்கிரத்துல பணத்தை கொடுத்துருந்தாங்க ஐயா.
ஏய், நீ பணம் ஒண்ணும் கொடுக்க வேண்டாம்டா. ஏதோ ஒரு ஆதங்கத்துல இருக்கும்போது நான் உனக்கு உன்னை பேசி திட்டிட்டேன்டா.
சரிங்கய்யா.
ரொம்ப நாளா கிடந்த ஒரு லேண்டு அது எவ்வளவு முடிஞ்சுடா, பெரிய அமௌண்டா வந்துருச்சு.
சரிங்க.
இப்போ ஒண்ணு நீ பணம் ஒண்ணு தர வேண்டாம், சரியா?
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்க.
சரி சரி.
சரிங்க.
சரி அப்பா.
சரிங்கய்யா. சரி.
என்னாச்சு?
பாத்தீங்களாம்மா, நம்ம ஜெபம் பண்ணோம், ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டு நமக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்காங்க.
ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி. நம்ம கரெக்டா கர்த்தரை தேடுனா நம்மளுக்கு வந்து கர்த்தர் வந்து உதவி செய்வார். இனிமேல் நம்ம கரெக்டா கர்த்தரை தேடணும்.
சரிங்க.
சரி.
நேத்து என்னத்தடா கர்மத்தை வாங்கி கொடுத்தீங்க? சே, காலையில ஒரே தலைவலியா இருக்கு.
எனக்கு தான் மச்சான் தலை வலிக்குது. வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். லைட்டா பெக்கு போடுவோம், சரியா போயிடும். கரெக்டா இருக்கும்.
வா, இன்னைக்கு ஒரு மஜா தான்.
இந்தா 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 உட்காந்துருக்காங்க.
வர நேரமா அது?
ஏய், கொஞ்சம் வீட்டுல பொய்ய சொல்லிட்டு வரணும்ல, லேட் ஆயிருச்சு.
என்ன பொண்டாட்டி பேசுவாளா? என்னடா இப்படி இருக்க?
ஏய், நீ என்ன பீருக்கே மொக்கையாவ போல? இதாடி.
ஏய் என்னடா? என்ன மச்சான் அடிச்சு? அட்ரா அட்ரா.
என்னடா மயிர் மாதிரி சரக்கு
ஏய்
ஏய், என்ன மயிறு சரக்கு?
ஏய்,
அதான்.
நேத்து நீ உங்க கூட வந்து குடிக்கிறாங்களா?
என்ன அப்படி பேசிட்டு இருக்கான்? என்ன என்ன என்னடா?
பேசுவீங்க?
என்னடா? என்னடா?
ஏய்
ஏய், என்னடா?
எங்க வர?
ஏய், என்னடா மயிரு? வாடா, ஓடி போயிடுவோம்டா. டேய்
ஓடுண்டா. ஏய் ஓடுண்டா. ஏய் வாடா, ஓடுண்டா.
சேராதுன்ட்டு என்ன இருந்த அம்மாவை கூப்பிட்டாரு இருந்த.
என்னம்மா என்னம்மா என்னையா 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 பதறாம சொல்லியா, பதறாம சொல்லியா, என்னையா?
அங்க குத்தி போட்டு அங்க அண்ணன் 4-5 பேர் சேர்ந்து குத்தி போட்டாங்க.
நான் தான் போகக்கூடாதுன்னு சொன்னேன் ஐயா, நான் தான் போகக்கூடாதுன்னு அண்ணனை காவாலி பசங்க கூட சேரக்கூடாதுன்னு சொன்னேன் ஐயா. கேட்டாரா ஐயா? எங்கய்யா இருக்காரு இப்போ?
அங்க அங்க குத்தி போட்டானுங்கம்மா, ரத்தம் வருது.
எங்கம்மா வச்சு குத்துனாங்க? எங்கம்மா வச்சு குத்துனாங்க?
அங்க பஞ்சாயத்து ஆபீஸ் கிட்ட வச்சு குத்தி போட்டானுங்க.
எதுக்குடா அங்க போன உங்க அண்ணன்?
அங்க குடிச்சு குடிச்சு எல்லாம் சேர்ந்து குத்தி விட்டானுங்க.
குடிச்சு குடிச்சு நாசம் பண்ணிட்டானடா, நாசம் பண்ணிட்டானடா. ராதிகா வெளியில வாங்கம்மா. ராதிகா சீக்கிரம் வா ராதிகா. உன் வீட்டுக்காரரை குத்திட்டாங்களா ராதிகா? உன் வீட்டுக்காரர்களை குத்திட்டாங்களா ராதிகா?
என்னம்மா என்னம்மா சொல்றீங்க? என்னத்த சொல்றீங்க? என்னத்த சொல்றீங்க?
குடிச்சு குடிச்சு காவாலி பசங்க கூட சேர்ந்து குத்திட்டாங்களே, குத்திட்டாங்களே.
ஐயோ என் பிள்ளைங்களை நான் என்ன செய்வேன்? என் பிள்ளைங்க
நாங்க இப்ப என்ன செய்வோம்?
நான் என்ன செய்ய போறேன்?
நாங்க இப்ப என்ன செய்வோம்? என் மகனே, அட மகனே, அடா.
ஐயோ, நான் தண்ணி அடிச்சது வேற ஐயாக்கு வேற தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு என் வேலைக்கு உழ வச்சிருவாங்களே. நீ என்ன வேலைக்கு வரணுமா வேண்டாம்னு ஒன்றும் தெரியாது. என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. ஐயா
இப்போ மதன் வா, என்ன உன் மேலே ரொம்ப கம்ப்ளைண்ட்டாக வந்திருக்கு, நீ என்ன இப்படியெல்லாம் செய்கிற? உன்னை குடிச்சிட்டு யாரோ குத்திட்டாங்களாமில்ல, இப்படியா நீ செய்கிறது? ஒரு நாள் போலீஸ்லேருந்து கம்ப்ளைண்ட் எனக்கு வந்திருக்கு, இங்கே ஆஃபீஸில் இருக்க முடியல, உங்கள் தொழிலாளி வந்து இப்படி வந்து இங்கே குடிச்சிட்டு கலாட்டம் பண்ணுறாங்க, டவுன்லெல்லாம் அடித்து சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நீ செய்யலாமா? உனக்கு எத்தனை தடவை மன்னிப்பு கொடுக்குறது? இனி கம்பெனியில் உனக்கு வேலை இல்லைப்பா, தயவுசெய்து நீ வேற எங்கேயும் வேலையை பார்த்துக்கோ, எங்கள் கம்பெனி கெட்ட பேர் எடுக்கக்கூடாது.
ஐயா ஒரு
ஒன்றுமே கேட்க வேண்டாம், நாங்கள் பொறுத்த அளவு பொறுத்துட்டோம், இனி இதுக்கு மேலே பொறுக்க முடியாது. எங்கள் கம்பெனி பேர் வெளியில் மோசமாக பேசுகிறாங்க, அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாம் குடிச்சிட்டு ஊர் சுற்றி கலாட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு போலீஸ் வரை கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. நான் நீ ஒன்றும் வச்சுக்கிட்டு இருக்குங்க, எனக்கு வேலை முடியவே முடியாது. அப்போ உனக்கு வேலை இல்லை, தயவுசெய்து நீ போயிரு.
ஐயா அது ஒரு தடவை மன்னிச்சுக்கோங்க ஐயா, ப்ளீஸ் ஐயா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, உனக்கு உள்ள செட்டில்மெண்ட் எல்லாம் முடிச்சாச்சு, முடியாது.
இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சுக்கோங்க.
உன் செட்டில்மெண்ட்லாம் முடிச்சா ஆஃபீஸில் போய் உனக்குள்ள அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு நீ போயிடலாம், சந்தோஷம் போகலாம்.
சரி. ஐயோ ஐயா வேற எப்படி சொல்லிட்டாரே. இனி நான் வீட்டுக்கு என்ன செய்வேன்? நீ வேலை இல்லாம நீங்க எப்படி இருப்ப? சே, இப்போ தண்ணியே தெரிஞ்சிருக்கும், தண்ணி அடிக்காம ஒழுங்கா இருந்திருக்கும். தேவையில்லாம பண்ணி இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ச்சே, நீ என்ன செய்ய போறேன்னு தெரியலையே. ஐயா.
என்னங்க என்னாச்சுங்க?
ஐயா போய் பார்த்தேன், இனிமேல் வேலைக்கு வர வேண்டான்ட்டாரு.
என்ன சொன்னாங்க? எதனாலன்னு கேட்டீங்களா?
நான் தண்ணி அடிச்சேன்ல, அது
ஆரம்பத்திலேயே உங்ககிட்ட சொன்னாங்க, இதெல்லாம் நம்ம குடும்ப சுச்சுவேஷனுக்கு வந்து சேருமாங்க. தேவையில்லாததெல்லாம் செஞ்சுட்டீங்க. பிள்ளைங்களோட நிலைமைய கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களாங்க?
தப்பு பண்ணிட்டேன், அதனால வேலையை விட்டு தூக்கிட்டாரு. இனி என்ன செய்ய போறேன்னு எனக்கும் தெரியல, நீ எப்படி குடும்பத்தை நடத்த போறேன்னு எனக்கும் தெரியல. யோசிப்போம், ஏதாவது செய்வோம். ஐயா உள்ள வாங்க.
கடந்த நாட்களில் நான் கேள்விப்பட்டேன் வேலை போயிடுச்சுன்னு. அது உண்மைங்களா?
ஆமாங்க, நான் தண்ணி அடிச்சனால ஒரு வேலை விட்டு.
சரி சரின்னு கவலைப்படாதம்மா, நம்ம ட்ரை பண்ணுவோம். நான் வந்து உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். உங்களை பார்க்கும் பொழுது வரும்பொழுதெல்லாம் ஏசப்பா பற்றி சொன்னேன். நீங்கள் இதை பல நேரங்கள் நல்லா தட்டாங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு வார்த்தையை சொல்கிறேன். இயேசு உங்களை நேசிக்கிறாருமா. உங்கள் கண்ணீரை ஆண்டவர் காண்கிறார். உன் கணவனுக்காக எவ்வளவோ நீ கண்ணீர் வடிச்சிருக்கிற, கண்ணீரை ஆண்டவர் காரணம் போனார். நீ நல்லா போராடி ஜெபம் பண்ணு.
சரிங்க
ஆண்டவனை நேசிக்கிறார். இன்னைக்குலேருந்து உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நல்லா ஜெபம் பண்ணு. கணவனுக்காக ஜெபம் பண்ணு. ஆண்டவர் திரும்ப அந்த வேலையை தருவார். உன்னுடைய கணவனுடைய வாழ்க்கையை மாற்றுவார். சரிவா? சரிங்களா?
சரி
சரிங்க பாஸ்டர்.
மனப்பூர்வமாக இன்னைக்கு ஒப்பு கொடு, கர்த்தர் உன் வாழ்க்கையை மாற்றுவார். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். திரும்பி போன வேலையும் கூட அந்த திரும்ப தருவார். ஓகே, கவலைப்படாத.
சரிங்க.
நல்லா இன்னைக்குலேருந்து போராடி ஜெபம் பண்ணு. கணவனுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணு. கண்ணீர் உள்ள ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், கவலைப்படாத. ஸ்தோத்திரம். ஷாபாதா ரீபைக்கரா பௌதரானியா ரிதிரிபி கத்துரானியா. நல்ல பிதாவே, இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். சூழ்நிலையை மாற்றுகிறவர், நீ கைவிடாதிருக்கிறவர். உன்னுடைய ஆண்டவரே வாழ்க்கையில நேரிட்ட எல்லா கடனாக்க சூழ்நிலையை மாற்றி ஆண்டவரே ஸ்தோத்திரம், வேலை இழந்து போன வேலையை திரும்ப தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தேவன் ஆண்டவரே மகளுக்கு நல்ல ஜெபிக்கிற ஒரு ஆவியை தந்து கணவனுக்காக போராடி ஜெபிக்கிற மகளாய் மாற்று. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சரி, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். போயிட்டு வரட்டுங்களா?
சரிங்க, என்ன பண்ண போறீங்க அடுத்ததா?
பார்ப்போம். இந்த வேலை இல்லைன்னா அடுத்த வேலை, இந்த வேலை இல்லைன்னா அடுத்த வேலை பார்த்துக்கலாம். போ.
எப்படி நம்ம எவ்வளவு நடக்குதா?
ஏன் விழுந்துட்ட? இது தம்பி, ஏன் விழுந்துட்ட?
நான் வேலையும் போச்சுன்னா என்ன செய்ய தெரியல. ஒரு மைண்ட் செட்ல வந்தனால என்ன ஆச்சுன்னு தெரியல.
அப்படியா? சரி, உன்கிட்ட எத்தனை பேரும் சொல்லியிருக்கிறாங்க. நீ வா, பள்ளி சர்ச்சில் போய் Praise the Lord.
Praise Lord, Pastor.
Welcome, welcome. வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Thank you.
ஜெபிங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார்.
சரிங்க
உங்க குடும்பத்தில் ஜெபிங்க, வாழ்க்கையில அற்புதம் செய்வார்.
சரிங்க.
ஓகே,
எசப்பா ஸ்தோத்திரம், எசப்பா ஸ்தோத்திரம்.
இயேசுவே, எங்களுடைய பாவங்களை மன்னிங்க.
இயேசுவே, நான் செஞ்ச தப்பு மன்னிச்சுக்கோங்கப்பா. இயேசுவே, செஞ்சது தப்பு தான், ரொம்ப தப்பு தான். சொல்ல சொல்ல கேட்காம நான் மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி செஞ்சப்பா. இயேசுவே, அதுக்கான தண்டனை எனக்கு கொடுங்கப்பா. வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. என்ன செய்ய போகுதுன்னு எனக்கு தெரியலப்பா. இந்த ஒரு வாட்டி என்னை மன்னிங்க பா.
இயேசுவே, என்னுடைய கணவருக்கு இழந்து போன வேலையை திரும்ப நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, எங்களுடைய சூழ்நிலை என் தேவன் அறிந்திருக்கிறீரப்பா. அப்பா, எங்களுக்கு மீண்டுமா தகப்பனே ஏசப்பா, நாங்க மீண்டுமா ஏசப்பா இந்த வேலையில அவருக்கு வேலை கிடைச்சி ஏசப்பா நாங்க குடும்பமா ஏசப்பா இனி அனுதினமும் உம்மை தேடுவதற்கு ஏசப்பா ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆமென்.
அதிகா ஓனர் தான் கூப்பிடுறாங்க.
என்னன்னு கேளுங்கப்பா.
ஹலோ ஐயா.
ஹலோ மதன், எப்படி இருப்பா இருக்க?
நல்லா இருக்குங்கய்யா.
சரி, ஒரு சந்தோஷமான காரியம்.
ஐயா சொல்லுங்கய்யா.
உனக்கு மீண்டும் வேலையை நாங்கள் கொடுக்குறோம். மறுபடியும் வந்து ஒழுங்காக வந்து வேலை செய்யணும். எந்த விதமான குற்றங்கள் குறைகளோ செய்யக்கூடாது. ஆண்டவர் ராத்திரி ஆண்டவர் என்னோடு பேசினார். அதை கேட்டு நான் உனக்கு மீண்டும் உனக்கு ஒரு வேலையை நாங்கள் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோம். நல்ல சந்தோஷமா இருந்து நீயும் மனைவி மக்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக நல்லபடியாய் கீழ்ப்படிந்து வேலை செய்யும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தேங்க்யூயா, thank you, thank you, தேங்க்யூயா ஐயா, thank you. என்னை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துட்டாங்க.
சரிப்பா சரிப்பா, இல்ல சந்தோஷமான விஷயம்.
ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஏசப்பா உமக்கு நன்றி நன்றி.